ஆமாம் ஆமாம், எனக்கு புரியுது.
அக்கா.
ஆனா ஒரு நிமிஷம் இருங்க. ஆ,
தோக்கா நம்ம அண்ணங்கடை.
அண்ணா ப்ளீஸ்ண்ணே, எப்படியாச்சும் ஏற்பாடு பண்ணி தந்துடுண்ணே ப்ளீஸ்ண்ணே.
இன்னும் ஒரு வாரத்தில் காசு கொடுக்கலன்னு வையா, உன் கடையே இருக்காது பார்த்துக்கா.
சரிண்ணே.
என்னாச்சு? வா பிரதர்.
அப்பா இல்லைங்களா?
நீங்களா?
என்னங்க சொல்றீங்க? அப்பா இருந்து ஆறு மாசம் ஆகுதா?
ஆமாங்க.
இன்னைக்கு சென்னையில் நாங்கள் ஒரு நல்ல நிலைமையில இருக்கோம்னா அதுக்கு உங்கள் அப்பா ஒரு காரணம் தாங்க. சென்னைக்கு நாங்கள் வேலை தேடி வந்தப்போ.
தம்பி இங்க வாங்க.
ஆ சொல்லுங்கண்ணா.
நானும் உங்களை கவனிச்சிட்டு தான் இருக்கேன். ரெண்டு மூணு நாளா நம்ம கடை பக்கமா சுத்திட்டு இருக்கீங்க. ஒரு கப் டீ கூட வாங்கி குடிக்க மாட்டேங்கிறீங்க.
இல்லைண்ணே, நானும் என் தம்பியும் சென்னைக்கு வேலை தேடி வந்திருக்கோம். வந்த இடத்துல வேலை எதுவும் கிடைக்கல. கையில காசும் எதுவும் இல்லை, பசியும் எடுக்குது. என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே சுத்திட்டு இருக்கோண்ணா.
அண்ணே ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
தேங்க்ஸ்லாம் ஒன்றும் வேணாப்பா. மூணு வேளையா நம்ம கடையிலே டீயும் பிஸ்கெட்டை ஃப்ரீயா எடுத்துக்கோங்க. வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்க, ஏதோ என்னால முடிஞ்ச உதவி.
உண்மையாவாண்ணே?
அட ஆமாம்மா, இந்த டீயை குடிச்சிட்டு வேலை தேடினீங்கன்னா கொஞ்சம் பசி இல்லாம இருக்கும்ல.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
அந்த டீ தாங்க எங்கள் பசியை ஆத்துச்சு.
சரி, நாங்க வரும்போது யாரோ கத்திக்கிட்டு இருந்தாங்களே வெளியில.
அப்பா இறந்ததுக்கப்புறம் ஒரு லட்ச ரூபா கடன் ஆச்சு. இப்போவே இருபத்தஞ்சு ரூபா தரலன்னா கடை இருக்காருன்னு மிரட்டிட்டு போகிறாங்க.
சரிங்க, நாங்க கிளம்புறோம். வாடா.
கிளம்புறோம், போலாமா?
ம், போலாம்டா.
பாத்தியாப்பா, இவங்களுக்கு போய் நல்லது பண்ணியே. காசுன்னு சொன்ன உடனே எப்படி அழகு வச்சு போகிறாங்க.
அங்கேயே நிறுத்திக்கோடா.
ஆ
ஆ போதும், நிறுத்து. பிரதர்
என்னங்க?
குடுடா.
ம்
இந்தாங்க, இதுல இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு.
இப்போதைக்கு எங்களால் முடிஞ்சது. ஃப்யூச்சரில் ஏதாவது ஹெல்ப் பண்ணால் கண்டிப்பாக சொல்லுங்கள் பிரதர். அண்ணே வரோண்ணே.
போயிட்டு வாங்கம்மா.
ஆ
ஏன்பா யார் என்னன்னு தெரியாது உங்களுக்கு நல்லது பண்றது பிள்ளை டெய்லி ஃப்ரீயா டீ குத்துனுக்குற.
டேய், இன்னைக்கு நான் பண்ற நல்லது என்னை வந்து சேரலனாலும் கண்டிப்பா உன்னை வந்து சேரும். போய் வேலை பாரு போ.
அதுவும் பார்ப்போம். ரொம்ப நன்றிங்க.
ஐயோ பிரதர்.
ஐயோ பிரதர், அழாதீங்க.